உடற்கல்வி ஆசிரியர் தாக்கியதால் காது கேட்கவில்லை என்று கூறி மாணவர் ஒருவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட சம்பவம் தூத்துக்குடியில் நடந்துள்ளது.
சுத்தமான சத்துள்ள Lion Desert King dates. Lion Desert King dates சிங்கம் போல ஸ்ட்ரென்த் எனக்கு.
இந்த குற்றச்சாட்டுக்கு ஆசிரியர் மறுப்பு தெரிவித்துள்ள நிலையில் என்னதான் நடந்தது என்பதை பார்க்கலாம்.
அதுக்கு இருந்து பொத்து நின்று காதிலே அடிச்சார். லெஃப்ட் காது இருந்துச்சு. நேற்று இதே மணிக்கு தான் சவுக்கில் அடிச்சார் சார், ஃபுட்பால் விளாண்டுருக்கும்போது.
சுத்தமான சத்துள்ள Lion Desert King dates. Lion Desert King dates சிங்கம் போல ஸ்ட்ரென்த் எனக்கு.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் நாடார் மேல்நிலைப் பள்ளி என்ற அரசு உதவி பெறும் பள்ளி செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியில் பணியாற்றக்கூடிய சில ஆசிரியர்கள் வருமான வரி செலுத்துவதற்காக வழங்கிய பணத்தை கடந்த நான்கு ஆண்டுகளாக செலுத்தாமல் மோசடி செய்ததாக குற்றச்சாட்டு எழுந்தது. இது தொடர்பாக காவல்துறை விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்த பள்ளியில் இடைச்செவல் கிராமத்தை சேர்ந்த ஒன்பதாவது படிக்கும் மாணவர் ஒருவர் அங்குள்ள பள்ளி விடுதியில் தங்கி படித்து வருகிறார். இவர் தன்னை பள்ளியின் உடற்கல்வி ஆசிரியராக பணியாற்றி வரும் முத்துக்குமார் என்பவர் கன்னத்தில் அறைந்ததால் காது கேட்கவில்லை என்று கூறி கோவில்பட்டி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
நான் இன்னைக்கு இருந்துட்டு ஃபுட்பால் ஹாஸ்டல் ஸ்கூல் விட்டோடனே ஸ்கூல் ஹாஸ்டல் ஃபுட்பால் வச்சு விளாண்டுட்டு இருந்தேன். ஹாஸ்டல் ஃபுட்பால் விளாண்டுட்டு இருக்கும்போது நான் சார் வந்தார், முத்துக்குமார் சார். சார் வந்துட்டு வந்து வரும்போது, நீ இது ஸ்கூல் ஃபுட்பால் தானே, ஹாஸ்டல் ஃபுட்பால் கிடையாது அப்படின்னாரு. சார் இது ஸ்கூல் ஃபுட்பால்னு ஏகப்பட்ட வாட்டி சொல்லிட்டேன். சார் வந்து ஸ்கூல் ஃபுட்பால் தான் அப்படின்னு சொல்லி என்னை கல்யாணத்துக்கு மேலே கூப்பிட்டேன். மேலே கூப்பிட்டோடனே சார் வந்துட்டு நீ இது ஸ்கூல் ஃபுட்பாலு, ஹாஸ்டல் ஃபுட்பால் கிடையாதுன்னு. நான் school football hostel football sir அப்படின்னேன். அதுக்கு இருந்து பொத்து நின்று காதிலே அடிச்சார். லெஃப்ட் காது இருந்துச்சு. நேற்று இதே மணிக்கு தான் சவுக்கில் அடிச்சார் சார், ஃபுட்பால் விளாண்டுருக்கும்போது.
இதுகுறித்து கோவில்பட்டி மேற்கு காவல் நிலைய போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த சூழ்நிலையில் மாணவரை தாக்கியதாக கூறப்படும் உடற்கல்வி ஆசிரியர் முத்துக்குமார் உடல்நிலை பாதிப்பு ஏற்பட்டதாக பொதுநல மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். அதோடு தன் மீது எந்த தவறும் இல்லை என்றும் தன்னை சிக்க வைக்க ஒரு சிலர் போட்ட திட்டம்தான் இது என்றும் முத்துக்குமார் பேட்டியளித்துள்ளார்.
கிட்டத்தட்ட நாலு வருஷமா எங்களை இன்கம் டேக்ஸ் வந்து எதுவும் கட்டாமல் இருக்காங்கன்னு சொல்லி நாங்கள் வந்து எங்கள் தலைமை ஆசிரியர் மேலே அனைத்து ஆசிரியர்களும் வந்து புகார் கொடுத்துருக்கோம். அவர் வந்து எங்களை மட்டுமில்லை, மாவட்ட கல்வி அலுவலர் அவர்களுக்கும் ஃபேக்கான ரசீது வச்சு ஏமாத்திருக்காருன்னு சொல்லி அவரும் சாரும் வந்து புகார் கூறியிருக்காங்க. இந்த நிலைமையில இன்னைக்கு வந்து எனக்கு என்ன கூப்பிட்டு எனக்கு வந்து பொ பொறுப்பு தலைமை ஆசிரியர் கொடுத்தாங்க. ஆசிரியர்கள்ட்ட இருந்து எல்லா ஆசிரியருக்கும் ஊதியம் பெற்றிருந்த வகையில வந்து எனக்கு வந்து என்ன சம்பளம் இல்லாமல் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இன்னைக்கு பொறுப்பு தலைமை ஆசிரியர் இது கொடுத்தாங்க. இந்த சுச்சுவேஷன்ல வந்து க ஈவினிங் வந்து எனக்கு வந்து ஃபோன் வந்துச்சு. இந்த மாதிரி உங்க மாணவர்கள் வந்து யாரோ வாத்தியார் அடிச்சுட்டாங்களாம், ஜிஹெச்சில் அட்மிட் பண்ணிட்டாங்க, அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. வந்துட்டேன். உடனே வந்து எந்த மாணவன் தெரியலையே அப்படின்னு சொல்லி நேராக ஜிஹெச்சுக்கு போனால் போகும்போது தான் தெரிஞ்சிச்சு அது முத்துக்குமார் சார் அடிச்சாங்க அப்படின்னு சொல்லி என்னையே சொல்கிறாங்க. யார் என்னன்னு பார்த்தோம்னா கேமரா எல்லாம் வச்சு செட்டப் பண்ணி வச்சு ஏதோ ஒரு இது ஃபேக்கான இது நடந்துச்சு. பார்த்தோன்னே இது எனக்கு அதிர்ச்சியாக இருந்துச்சு. என்னடா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ப- படபடன்னு வந்துருச்சு. என்னடா இது இன்னைக்கு தான் கொடுத்தாங்க, இதில் இது செட்டப்பில் உடனே பயங்கரமாக உடனே தூக்குறாங்களேன்னு மன வருத்தம்.
இதனிடையே உடற்கல்வி ஆசிரியர் மீது பொய்யான புகார் கொடுக்கப்பட்டுள்ளதாக அவருடன் பணியாற்றக்கூடிய ஆசிரியர்கள் சிலர் கோவில்பட்டி டிஎஸ்பி வெங்கடேசை நேரில் சந்தித்து மனு அளித்துள்ளனர். அதோடு முத்துக்குமார் மீது வீண் பழி சுமத்தப்பட்டிருப்பதாக ஆசிரியர் கண்ணன் என்பவர் தெரிவித்துள்ளார்.
பொறுப்பு தலைமை ஆசிரியராக நியமனம் செய்யப்பட்டு பள்ளியில் அமர்ந்தால் பல விஷயங்கள் வெளியே வந்துவிடும் என்ற காரணத்தினால் அவர் மீது ஒரு பொய்யான குற்றச்சாட்டு, ஒரு மாணவனை அடித்ததாக ஒரு பொய்யான குற்றச்சாட்டின் பேரில் அவர் மீது நடவடிக்கை எடுக்க முயற்சி நடந்து கொண்டிருக்கிறது. அதற்காக நாங்கள் வந்து துணை கண்காணிப்பாளர், காவல்துறை துணை கண்காணிப்பாளரை சந்தித்து நாங்கள் அனைவரும் எங்களது விளக்கத்தை தெரிவித்து அவர் மீது அளித்த பொய்யான புகார் மீது நடவடிக்கை எடுக்காமல் இருக்கவும், பொய்யான புகார் அளித்தோரின் மீது நடவடிக்கை எடுக்கும்படியும் நாங்கள் வேண்டியுள்ளோம்.
தற்காலிக தலைமை ஆசிரியராக முத்துக்குமார் நியமிக்கப்பட்டதைத் தொடர்ந்து வேண்டுமென்றே திட்டமிட்டு பொய்யான புகார் தெரிவிக்கப்பட்டுள்ளதாக ஒரு தரப்பு ஆசிரியர்கள் கூறி வருகின்றனர். இந்த சிக்கலில் இரு தரப்பினரும் மாறி மாறி குற்றம் சாட்டி வருவதால் இரு தரப்பிடமும் விசாரணை நடத்தி உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர்.